ஸோ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் சூப்பரான டிஷ் பண்ண போகிறோம் நண்பா. என்ன நண்பா டிஷ்னால் பிரியாணி. ஸோ Mutton Biryani பண்ண போகிறோம் நம்ம ஸ்டைலில். ஓகே நண்பா, ஸோ கண்டினியூ பாருங்கள். அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, அதே மாதிரி ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு பிரியாணி இன்றைக்கி ஒரு விதமாக சூப்பராக சாப்பிட்லாம் நண்பா. ஓகே நண்பா, இப்போ ரெண்டு வெங்காயம் நார்மலாக. ஸோ நண்பா, இது வந்து ஒரு கிராம் பேலீஃப் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கிராம் வச்சுருக்கிறேன். சின்ன மண் இது இப்போ ஏலக்காய், இது இது வந்து கிராம்பு ஒரு கிராம், பட்டை ஒரு கிராமு, இது ரெண்டு கிராமு பெப்பர். ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் பெருசு பெருசு கொஞ்சம் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் போட்டுருக்கேன் நண்பா. அப்போ தான் கொஞ்சம் கிரேவி வரும். ஸோ இப்போ இறக்கி போட்டுடலாம். அதில் இப்போ ஆயில் ஊற்றிடுவோம். ஸோ நண்பா ஆயில் ஊற்றிடுறேன். ஃபுல்லாக ஆயில் ஊற்றியாச்சு. ஸோ ரெண்டு முப்பது எம் எம்எல் போட்டிருக்கேன் ஆயில், எண்ணெய். ஸோ எண்ணெய் கொஞ்சம் இதாகட்டும். அப்புறம் நெய்யும் யூஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்குது, உடச்சி போட்டுடலாம். வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் எண்ணெய் முப்பது எம்எல் முப்பத்தஞ்சு எம்எல் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கும். ஸோ இதில் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒவ்வொரு கிராம்பு வச்சுருந்தேன். ஸோ அதையும் போட்டுடலாம் சேர்த்து. உப்பும் போட்டுடலாம் நண்பா. உப்பு மெயினாக போட்டுடலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன்.
மூடிலாம் போடக்கூடாது. மூடி வச்சிங்கன்னா தண்ணி ஊற்றணும். நீங்கள் அப்படி கூட போடலாம், பிரச்சனை இல்லை. நான் எண்ணெய் ஊற்றாமல் கூட நீங்கள் வெங்காயம் தாளிக்கலாம். அது இன்னொரு வாட்டி செய்கிறேன். அது ஸோ இதுதான் பாருங்கள். இப்போ நல்லா இது ப்ரௌன் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டுடலாம். அரிசி இங்கே தான் வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு ஒரு ரெண்டு கிளாஸ் போட்டிருக்கேன். ஒன்றரை கிளாஸு, சாரி ஒன்றரை கிளாஸ்னால் two fifty three hundred three fifty போட்டிருக்கேன். த்ரீ ஃபிஃப்டி கிராம் போட்டிருக்கேன். ஓகே நண்பா, ஸோ கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. ஸோ இதை ஊற வைக்கணும். ஸோ எப்போ நீங்கள் அந்த வெங்காயம் அறுக்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் ஊறிடும். பாஸ்மதி ரைஸு பாருங்கள், ரைஸ் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாஸ்மதி பிரியாணி பண்ணுறோம். ஓகே நண்பா. ஸோ பச்சை மிளகா போட்டுருக்கேன் நண்பா. ஸோ ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நார்மலான பச்சை மிளகா, நல்லா காரமாக இருக்கும் இந்த பச்சை மிளகா, சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த பச்சை மிளகா போட்டாச்சு. ஸோ நண்பா, வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இதோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் கிராம் போட்டுக்கலாம், பதினஞ்சு கிராம். ஸோ ஏற்கனவே நான் வச்சுருக்கிறேன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெண்டு சேர்த்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் தனித்தனியாக போட்டாலும் போட்டுக்கோங்க. ப்ளஸ் டேஸ்ட்டு அப்போ தான் நிறையா போட்டால் தான் டேஸ்ட்டு கிடைக்கும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். எப்பயுமே பிரியாணியில் வந்து கார்லிக் கம்மியாகவும் பூண்டு கம்மியாகவும் இஞ்சி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றது டேஸ்ட்டாக. ஸோ நண்பா, ஸோ இது போட்டாச்சு, மட்டனும் போட்டாச்சு, ஒரு ஹாஃப் கிலோ. ஸோ இதோட கொஞ்சம் கீ ஊற்றிக்கலாம். கீ ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், ஜாஸ்தி தேவையில்லை. ஸோ பாரு, கீ ஊற்றிடுறேன். ஸோ மேலால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம கண்டினியூவாக பாருங்கள். இது வச்சுருக்கேன் கொத்தமல்லி, புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு கை சும்மா ஒரு கை போட்டால் போதும் உங்களுக்கு ஓரளவு. ஸோ இப்போ நம்ம நான் அந்த பிரியாணி மசாலா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், திண்டுக்கல் பிரியாணி மசாலான்னு சொல்லி. ஸோ அந்த மசாலா போட்டுருவோம் அப்படியே. அது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் போய் பார்த்துங்க எப்படி எப்படி பண்ணேன்னு. ஸோ அந்த மசாலா ஓகே நண்பா. ஸோ அதே மாதிரி ஒரு விடுகதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த விடுகதைக்கு ஆன்சர் சொல்லுங்கள் நண்பா கமெண்டில். உடம்பில் ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான், அதுக்கு என்ன, அவன் யார்? அதுக்கு என்ன ஆன்சர் சொல்லுங்கள் நண்பா கமெண்டில். ஓகே நண்பா. ஸோ ஒவ்வொரு வீடியோவிலும் இந்த மாதிரி நான் விடுகதை கேட்பேன், கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்காக. ஸோ நம்ம இப்போ லெமன் யூஸ் பண்ணிடலாம். லெமன் அப்படியே புழிஞ்சு விடுங்க. இந்த மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் கிளாஸில் வச்சு போட்டாலும் டேஸ்ட் இருக்கும், ஆனால் இந்த இது நண்பா லெமன் போட்டேன். இப்போ நம்ம இப்போ மசாலா ஆட் பண்ணிடுறேன். இது பிரியாணி மசாலா நான் ரெடி பண்ணேன். அது ஒரு சேனலில் போட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பிரியாணி மசாலா எப்படி பண்ணணும்னு. ஸோ அது போட்டாச்சு. அது ஒரு ஸ்பூன் போட்டுங்க, ஒரு அஞ்சு கிராம், அதான் டேஸ்ட் வரும். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு அஞ்சு கிராம் போட்டுங்க. தேவை அஞ்சு கிராம் போட்டுங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் காரம் போட்டுங்க. பிரியாணி எனக்கு காரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அப்புறம் மல்லித்தூள் ஒரு அஞ்சு கிராம் போட்டுங்க. நண்பா இதுதான் நான் செஞ்ச மசாலா, பிரியாணி மசாலா. இது ஒரு பிரியாணி மசாலா. ஸோ இது ஒரு மூணு கிராம் போட்டுக்கலாம். ஸோ கரம் மசாலா போட்டுங்க. கரம் மசாலா ஒரு கரம் மசாலா ஒரு மூணு கிராம் போட்டுங்க. ஸோ எல்லாம் போட்டாச்சு. இன்னும் கிண்டிட வேண்டியதான். மசாலா பிரியாணியில் இருந்தால் தான் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஆனால் கரெக்டாக போட்டுங்க, ஜாஸ்தி போட்டிங்கன்னா கொஞ்சம் சொதப்பிடும் அப்புறம். ஸோ மல்லித்தூள் கம்மியாகிடுச்சு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன் ரொம்ப. ஸோ மசாலா போட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அரிசி ஏற்றிட வேண்டியதான். ஓகே நண்பா, கண்டினியூ பாருங்கள் நண்பா. தண்ணி இது மசாலா கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. மட்டன் நல்லா வெந்திருக்கு. ஏற்கனவே நான் பாயில் பண்ணிட்டேன் மட்டனு. ஓகே நண்பா. ஸோ அந்த தண்ணி இங்கே வேணுமா யூஸ் பண்ணிக்கோங்க, நான் அந்த தண்ணி யூஸ் பண்ணல. ஸோ இந்த கிளாஸில் தான் ரைஸ் போட்டேன், ஒரு ஒன்றரை கிளாஸு. ஓகே நண்பா. இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் இது. ஸோ த்ரீ ஃபிஃப்டி கிராம் நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ தண்ணி ஊற்றிடலாம் நண்பா.
இப்போ கண்டினியூவாக பாருங்கள், தண்ணி ஊற்றிதான். ஸோ இது பாஸ்மதிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஸோ நான் இப்போ ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கிறேன், ஏன்னா இந்த கிளாஸ்க்கு. ஸோ ஊற்றிடலாம். இப்போ உப்பு இருக்கான லெவலில் பார்த்துங்க. ஸோ இந்த மூடியை போட்டுடலாம், பாயில் ஆகட்டும். ஸோ நண்பா, இப்போ அரிசியை கழுவிக்கிறோம். அரிசி பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ஆஃபர் போட்டுருந்தான் வாங்கியிருந்தேன். முப்பத்தி மூணு ரியால் போட்டிருந்தான். அபுகாசு நல்லா இருந்தது. ஸோ கண்டினியூவாக பாருங்கள் நண்பா. ஸோ நான் கழுவிக்கிறேன். அது தண்ணி நல்லா சூடாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா சவுண்டு கேட்குது. ஸோ சூடாகிடுச்சு, நல்லா கொதிக்குது பாருங்கள். ஸோ நண்பா, இப்போ அரிசியை பார்த்துடலாம். ஸோ அரிசியை போட்டாச்சு. அரிசியை போட்டவொடனே தான் இந்த தண்ணி லெவல் பார்த்துங்க. இதில் தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றிக்குங்க. கரெக்ட், அது அளவு நான் காமிக்கிறேன் எப்படின்னு. ஸோ நண்பா, இது கிண்டி விட்டுடலாம். தண்ணி கரெக்டாக இருக்குது, இதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. ஸோ கரெக்டாக இருக்குது தண்ணி. அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. தண்ணி பிரியாணி ரெடி ஆகிடும் நண்பா. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம பிரியாணி. தண்ணியெலாம் கரெக்டாக இருக்குது. இந்த லெவல் இருந்தால் போதும், ஓகே ஆகிடும். ஸோ இப்போ தம் போட்டு இது மூடியை போட்டுட்டு ஒரு இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் அப்படியே இதில் வச்சிடலாம். மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. ஸோ இது பேச்சுலர் இங்கே ஃபாரினில் இருக்கவங்களாம் இது மாதிரி பண்ணி சிம்பிளான பிரியாணி எப்படி பண்ணணும்னு அது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பேச்சுலர்ஸ் இங்கே ஃபாரினில் இருக்கிறவங்க. ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், இப்போ மூடியை போட்டுடலாம். மூடியை போட்டாச்சு. ஓகே நண்பா, ஸோ அவ்வளோதான். ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் தம்மு போட்டுடலாம் நண்பா. ஓகே நண்பா. ஓகே நண்பா, இப்போ தண்ணி வற்றிடுச்சு. இப்போ தம்மு போட்டுடலாம். ஓ, தண்ணி கரெக்டாக வற்றிடுச்சு நண்பா. தண்ணியும் கரெக்டாக இருக்குது. தம்மு போட்டுறவங்க தான் சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. சரி, ஒரு கிண்டு கிண்டிட்டு தம்மை போட்டுடலாம். வாசமும் செம்மையாக இருக்குது நண்பா.
ஸோ அப்படியே தம்மு போட்டுறானுங்க. அரிசி வெந்திருக்கு நல்லா பாருங்க. ம் அவ்வளோதான். இந்த தம்மு போட்டோம் நண்பா, இதுலேயே வச்சிட தான். ஸோ நண்பா இதுக்கு மேலே அப்படியே கார்னிஷ் பண்ணலாம். ஸோ இதுக்கு மேலே அப்படியே சூப்பராகும் பார்க்குறக்கும். ஸோ இதுதான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ தம்மை போட்டுடலாம் நண்பா. ஸோ நண்பா இப்போ தம்மு போட்டுறோம் தான். தம்மு போட்டாச்சு. மேலே மேலே வந்து நல்லா லைட்டாக சூடு சூடு தண்ணி மாதிரி வச்சிடணும் தான். ஓகே, இதுதான் தம்மு நம்ம ரொம்ப நல்லா கண்டினியூவாக பாருங்கள். இதுதான் அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. இந்த தம்மு ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மில் வச்சுக்கணும், இல்லாட்டா அடி பிடிச்சிரும். ஸோ இதுதான். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தம்மை உடச்சி நான் உங்களுக்கு பிரியாணி காமிக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டும் சொல்கிறேன். ஓகே நண்பா. ஓ நண்பா ஆஃப் பண்ணிட்டு அவ்வளோதான் ஆயிடுச்சு. ஸோ ரெடி ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. என்ன வா. ஸோ நண்பா தம்மு எடுக்கிறேன். முடிஞ்சிடுச்சு. ஓ வா, வேறு லெவலில் இருக்குது நண்பா. தம்மை உடைச்சாச்சு. பிரியாணி வேறு லெவலாக இருக்குது, செமையாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு புடி பிடிச்சி டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே நண்பா. ஸோ இதுதான் இன்றைக்கி Mutton Biryani ரெடி ஆயிடுச்சு.
மாஷா அல்லாஹ், நல்லா பிரியாணி பண்ணுறீங்க.
இதுதான். ஸோ நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன். ஓகே நண்பா. ஆயிடுச்சு. இங்கே அப்பளமும் இருக்குது நண்பா. ஸோ விதவிதமாக இருக்குது சாப்பாடு. ஸோ பாருங்கள் நண்பா, இப்போ நான் டேஸ்ட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. செமையாக இருக்குது பாருங்கள் மட்டனு. இங்கே பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது நண்பா. ஸோ இதுதான் இன்றைக்கி டேஸ்ட்டு.
بسم الله وعلى بركة الله.
ஸோ செமையாக இருக்குது பாருங்கள். மாஷால்லா மாஷால்லா. கொழுப்பு மட்டனு எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ இதுதான்.
நண்பா பாருங்கள். ஸோ நண்பா பாருங்கள், மட்டன் பீஸா பாருங்கள், மாஷா அல்லா. ம் நல்லா பாயில் பண்ணி வேக வச்சிட்டோம். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பா. ஸோ ரைஸும் வச்சு நண்பா. ம் வேறு லெவலாக இருக்குது, செம்மையாக இருக்குது நண்பா. அப்படிங்க
بسم الله وعلى
நான் ஒரு விடுகதை கேட்டேன், அந்த விடுகதைக்கு அப்படியே ஆன்சர் சொல்லுங்க கமெண்டில். உடம்பில் ஒரு ஒரு பத்து சட்டை போட்டிருப்பான், அதுதான் விடுகதை. ஸோ அதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள், அவன் யார்? ஸோ நண்பா, ஸோ மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹேர்.